Welcome to Jane quiz. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2024 group 4ல் கேட்கப்பட்ட கேள்விகள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வா என்ற வேர் சொல்லின் வினைமுற்று. ஆன்சர் வந்தாள். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்து எழுதுக. ஆன்சர் எழுவாய் தொடர். ஓர் அடியுள் முதல் 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவெடுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றிவர தொடுப்பது டேஸ் எதுகை ஆகும். ஆன்சர் மேற்கதுவாய் எதுகை. இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். ஆன்சர் அகன்ற உலகம். பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். ஆன்சர் மானத்தை பணம் காக்கும். மோனைச் சொல்லை கண்டறி. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ. ஆன்சர் நந்தவனம் நற்றமிழ். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல. ஆன்சர் ஒற்றுமையின்மை. விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். ஆன்சர் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பண்புத்தொகை. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது. ஆன்சர் தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஆன்சர் இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். ஆன்சர் கூரை வேய்ந்தனர். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஓங்கல் ஓசை. எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம். ஆன்சர் சோர்வு.
பிரித்து எழுதுக. நீளுழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. ஆன்சர் நீள் பிளஸ் உழைப்பு. பொதுத்தமிழில் 100 கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இப்போ நம்ம 15 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Please subscribe my channel. Thank you.